அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் பதினேழு. ஹென்றி. இரவு பொழுதுக்கான சாப்பாடு சாப்பிட ஹென்றி அமர்ந்தபோது பார்வையாளர் ஒருவர் அவரை பார்க்க வந்திருப்பதாக சொன்னார் திருமதி ஹென்றி. அந்த விருந்தாளி அபாக்கியமான அந்த விமானத்தில் பயணம் செய்திருந்த பயணிகளில் ஒருவர் என்று அடையாளம் கண்டு கொண்டபோது ஹென்றிக்கு வியப்பாக இருந்தது. நீண்ட காலத்து நண்பரை சந்திக்கையில் உடனடியாக பேச ஆரம்பிப்பது போல அன்பாய் துவங்கினார் பாய்ரோ. நுழையும் போதும் மிக கனிவாய் நடந்து கொண்டார். வரவேற்ற திருமதி ஹென்றிக்கு உரிய நன்றியை தெரிவித்துவிட்டு, இவர் எதற்கு இங்கு என்பது போல திறந்த வாய் மூடாது எழுந்து நின்ற ஹென்றிக்கு தலை போகும் விஷயமெல்லாம் இல்லை என உணர்த்திவிட்டு சாப்பிட உட்கார்ந்த இலையிலிருந்து எழுந்திருக்கவே கூடாது என கட்டளையிட்டார். தனக்கு அளிக்கப்பட்ட இருக்கையில் அமரும்போது இன்று அதிக வெப்பம் வாட்டுகின்றது என பொதுவாய் விமர்சித்து பிறகு அந்த விஷயத்தை பேசத் துவங்கினார். விமான கொலை வழக்கில் ஸ்காட்லாந்து போலீஸ் நிர்வாகம் தேவையான முன்னேற்றத்தை காணவில்லை என நினைக்கிறேன். இதற்கு ஹென்றி மறுத்து தலையசைத்தார். இது ஒரு ஆச்சரிய வழக்கு சார், மகா அதிசயமான வழக்கு. வழக்கில் முன்னேற உதவும் எந்த துருப்பும் எனக்கு தெரியவில்லை. எனக்கு மட்டுமா, அனைத்து விமான பயணிகளின் கதியும் இதுதான். யாருமே எதையுமே பார்க்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே போனால் இறுதி வரை வழக்கு முகவரியின்றியே போய்விடும். நீங்கள் சொல்வது நிஜம்தான். அந்த கொலை குறித்து எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார் இவர் என்றார் திருமதி ஹென்றி. இரவில் சரியாய் தூங்குவதே கிடையாது. இப்பொழுது ஹென்றி ஆணித்தரமாய் சொன்னார். தீர்க்க முடியாத ஒரு கவலையாய் இது என் தலையில் இறங்கிவிட்டதப்பா. அலுவலகம் இவ்விஷயத்தில் என்னிடம் கனிவாகவே நடந்து கொண்டாலும் ஆரம்ப கட்டத்தில் என் வேலை போய்விடுமோ என அத்தனை பயந்தேன் தெரியுமா? மூடுங்கள் வாயை. கருணையே அற்ற கொடூரனாய் எந்த அலுவலகமும் நடந்து கொள்ளாது. கோபமும் வெறுப்பும் கலந்திருந்தது திருமதியின் குரல். நல்ல குண்டாயிருந்தாலும் அது அவலட்சணமாய் இல்லாமல் அழகான குண்டாயிருந்தது. நல்ல நிறம், படம் பிடிக்கும் துடிப்பான கண்கள். எல்லா நேரத்திலும் நன்மை தரும் நிகழ்வுகள் மட்டுமே நடப்பதில்லைதான், கஷ்டங்களும் வரதான் செய்கின்றன. எப்படியெல்லாமோ பயந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் என்னை குற்றவாளியாய் என் அலுவலகம் கருதவில்லை. அவர்கள் கருதாமல் விட்டுவிட்டாலும் சார், நான் கருதுகிறேன். ஆமாம், நான் குற்றவாளிதான். அந்த அபாக்கிய விமான பயணத்தின் தலைமை பணியாளனாக, அனைவரது காவலனாக இருந்தவன் நான் தானே.
உங்கள் தார்மீக உணர்வுகள் புரிகின்றன என்று அதிக கனிவாய் சொன்ன பாய்ரோ, ஆனாலும் நீங்கள் வருந்துவது சற்று அதிகமோ என்று தோன்றுகிறது நண்பா. அன்று அங்கு நடந்த எதுவுமே உங்கள் குற்றத்தால் அல்ல. இதையேதான் நான் தலை தலையாய் அடித்து கொண்டு இருக்கிறேன் சார் என்றார் திருமதி ஹென்றி. இப்பொழுதும் மறுத்துதான் தலையசைத்தார் ஹென்றி. அந்த பெண்மணி இறந்த மறு கணங்களிலேயே நான் அந்த உண்மையை கண்டறிந்திருக்க வேண்டும். அதுதான் என் கடமை என்ற ஹென்றி விட்டத்தை பார்த்தபடி சிந்தனையாய் மேலும் குழப்பமாய் சொன்னார். சாப்பிட்டதற்கான பணப்பட்டியலை ஒவ்வொருவரிடமும் தரும்போது கிசலியையும் எழுப்பி பார்த்திருக்க வேண்டும். விட்டுவிட்டேனே. என்ன பெரிய வித்தியாசத்தை அது உண்டாக்கியிருக்க போகின்றது? கிசலியின் இறப்பு கணத்தில் முடிந்து போன ஒன்று என்பது என் கணிப்பு. விடுங்கள் சார் என்றார் திருமதி ஹென்றி. குழம்புகிறார், குழப்புகிறார். இப்படி போட்டு மண்டையை உடைத்து கொண்டால் மூளை என்ன ஆகும் என்கிறேன். கேட்கிறாரா? பிரான்ஸ் நாட்டவர்கள் அவர்களுக்குள் என்ன தகராறோ, வேற்று நாட்டவர்கள் ஒருவருக்கொருவர் கொன்று கொள்ள என்ன காரணம் வைத்திருக்கிறார்களோ யாருக்கு தெரியும்? பிரிட்டன் நாட்டு விமானத்தில் கொன்று போட்டு கொலை பிரச்சனையை அடுத்த நாட்டின் தலையில் போட்டுவிட்டிருப்பதே ஒரு சமயோஜிதம்தான் என்பேன் நான். வெளுத்ததெல்லாம் பால் என எனக்கு ஒரு புருஷன். கணவனின் மீது கோபமும் மேலும் சற்று நாட்டுப்பற்றும் சேர்ந்து தொனித்த குரலில் பேசி ஓய்ந்தார் அவர். இவளுக்கு வேற என்ன என்பது போல அவர் சொன்னவற்றை ஏற்றுக்கொள்ளாத முகபாவம் காட்டிய ஹென்றி, என் மேல் இவ்வழக்கு ஒரு பாறாங்கல்லாய் இறங்கி உள்ளது என்பதே உண்மை. அதை இறக்க முடியவில்லை, புரிந்து கொள்ளுங்கள் என்றார். அங்கலாய்ப்பாய் தொடர்ந்தார். இப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அடர்ந்த நடுக்கத்தோடு தான் நான் பணிக்கு போகிறேன். அந்த ஸ்காட்லாந்து இன்ஸ்பெக்டர் ச்ச, ஒவ்வொரு நாளும் அலுவலக வாசலில் வந்து நின்று கொண்டு நான் உள்ளே நுழையும் போதெல்லாம் அன்றைய விமான பயணத்தின் போது அசாதாரணமாக திடீரென்று எதுவும் நடக்கவில்லையே என கேட்டு துளைக்கிறார். தினமுமா ஒருத்தன் அதே கேள்வியை கேட்பான். அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பது ஸ்திரமா எனக்கு தெரிந்தே இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது நான் எதையோ மறந்து உள்ளேன் என என்னை ஆழ சிந்திக்க தூண்டுகின்றது.
ஒன்றும் இல்லாததில் சிந்திப்பது ஒரு கொடூரம். எதற்கிழந்த குழப்பங்கள் ஐயா! எவ்வித முக்கியத்துவமும் இல்லாத சாதாரண தினசரி பயணம்தான் அது, அக்கொலை நிகழும் வரை. பாழாய் போகிற ஊதுகுழாய், அம்புகள், அந்நிய வழக்கங்கள், நம் ஆங்கிலேயர்கள் அறிந்திராத வழிமுறை. மிக சரி, மிக மிக சரி என்றார் பாய்ரோ. இப்படி சொன்ன திருமதி பாய்ரோவை தாராளமாய் முகஸ்துதி செய்து, நம்மவர் யாருமே பழகிராத அணுகுமுறை, ஊதுகுழாயும் அம்புகளும் என்றார். தற்சமயம் ஹென்ரியின் பக்கமாய் திரும்பிக் கொண்ட துப்பறியும் நிபுணர், ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களிடம் இப்போது கேட்க பிரியப்படுகிறேன் திரு ஹென்றி என்றார். விமான தலைமை பணியாளரின் புருவங்கள் அது என்ன என்று கேட்டு உயர்ந்தன. எனக்கு தெரிந்த அத்தனையும் நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன் சார். ஆமாம், எல்லாவற்றையும். ஆமாமாம், அதை நான் மறுக்கவில்லை. நான் இப்பொழுது கேட்க இருப்பது மிக சிறிய முக்கியமற்ற விஷயம், இருந்தாலும் கேட்க வேண்டியுள்ளது என்று விட்டு கேட்டார். மேஜையில், அதாவது மேடம் கிசலியின் மேஜையை சொல்கிறேன், அதில் வைக்கப்பட்டவை கலைந்திருந்தனவா? இது எனக்கு தெரிந்தால் நலமாக இருக்கும். எப்பொழுது? நான் அவருக்கு நேர்ந்த விபரீதத்தை கவனித்தவுடனா? ஆமாம். ஸ்பூன், சிறு கரண்டி, கத்தி, கோப்பை, சிறு உப்பு டப்பா, இப்படி ஏதாவது? ஹென்றி மறுத்து தலையசைத்தார். அப்படியெல்லாம் அவரது நாற்காலியில் எதுவும் நிகழவில்லை. காஃபி கோப்பை தவிர அத்தனையும் எடுத்துச் செல்லப்பட்டு விட்டன. எனக்கு தெரிந்து புது தினுசாய் எதையும் நான் கவனிக்கவில்லை. ஒரு சுத்தமான பணியாளனாய் இருக்கும் பட்சத்தில் அப்படி ஒரு சிறு குழப்பத்தை எந்த பயணியின் மேஜையிலும் நான் கவனிக்க கூடாது. உடனே அதனை சரி செய்துவிட வேண்டும். அந்த சமயத்தில் நான் அதீத பதைபதைப்பில் நடுங்கிக் கொண்டிருந்தேன் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள் சார். ஆனால் அப்படியே ஏதாவது நிகழ்ந்திருந்தால் அது காவல்துறைக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும் சார். விமானத்தை தலைகீழாக்கி துளாவி உள்ளார்கள் அவர்கள். அப்படியா என்ற பாய்ரோ, சரி விட்டுவிடுங்கள். நேரம் கிடைக்கும் போது உங்களது சக ஊழியர் டேவிஸுடன் நான் பேச வேண்டும் என்றார். நாளை காலை எட்டு நாற்பத்தஞ்சு சேவையில் டேவிஸ் தான் இருக்கிறான். இது அவரை அதிகம் பாதித்துள்ளதா? இது நல்ல கேள்வி. அவன் இளையவன், மிக இளையவன். சொல்லப்போனால் அந்த நேரத்தில் அவன் சந்தோஷமாக இருந்தான். அதாவது வியப்பினாலான சந்தோஷம், கிளர்ச்சியினாலான ஆச்சரியம், ஒரு பிரமிப்பு. புரிகின்றதா?
எனில் மிக அழகான தோழி அவனுக்கு இருக்க வேண்டும் என சிரித்து கொண்ட பாய்ரோ அவளிடம் போய் தனது விமானத்தில் ஒரு கொலை என கலக்கலாமே. இப்பொழுது மூவரும் கலகலத்தனர். அதென்னவோ நிஜம்தான் என்ற திருமதி ஹென்றி, ஒரு பெண்ணோடு அவன் தீவிரமாய் சுற்றி கொண்டிருப்பதாய் ஒரே பேச்சு என்றார் சிரிப்படங்காமல். இறகுகள் என்னும் ஹோட்டலில்தான் கொம்மாளமாம். ஆனால் அவள் புத்திசாலி பெண் என்கின்றனர். நற்சிந்தனைகள் பொதிந்த பெண்ணாம். கொலையோடு தன் காதலன் முடிச்சிடப்பட்டிருப்பது அவளுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ? பேசும் எல்லாவற்றையும் நன்கு சிந்தித்து பேசுகிறீர்கள் சகோதரி என்று எழுந்து கொண்ட பாய்ரோ, இப்படி சமயோஜிதம் மிகுந்த இங்கிலாந்து மண் எதுவோ என கேட்டார். ஹோ, என் பிறந்த இடத்தை கேட்கிறீர்களா? அது தென் இங்கிலாந்து. அதான பார்த்தேன் என்றார் பாய்ரோ. தென் இங்கிலாந்து மக்களுக்காக சாமர்த்தியத்தை சொல்லித்தர வேண்டுமா? அவர்களது இரத்தத்தோடு ஊறியதாயிற்றே அது. சாமர்த்தியம் மட்டுமா எங்களது சொத்து? தென் இங்கிலாந்தின் பெயர் பெற்ற குக் கிராமங்கள், இவற்றின் வனப்பு. இவ்வாறு பிரமிப்பான திருமதி ஹென்ரியிடம் இயற்கை எழில் கொட்டி கிடக்கும் கிராமிய சொர்க்கம் அல்லவா உங்களது பிறந்தகம் என வியந்து சொன்னார் பாய்ரோ. சரியாய் சொன்னீர்கள். மலை என்ன, பச்சை வெளிகள் என்ன, நீரோடைகள் என்னென்ன, அதில் குளித்தாடும் சுகம்தான் என்ன? இந்த லண்டன் என் பிறந்தக மண்ணின் ஒரு துளியாகுமா என பிறந்த வீட்டின் பெருமை பொங்க சிலாகித்தார் திருமதி ஹென்றி. உங்களுக்கு நன்றி திருமதி ஹென்றி என்றுவிட்டு தற்போது விமான பணியாளனின் பக்கமாய் திரும்பிக் கொண்ட பாய்ரோ, நன்றி திரு ஹென்றி என்றார். நண்பா, இந்த விஷயம் உங்கள் முகமெல்லாம் பேய் அறைந்தாற் போல் ஆக்கும் அளவிற்கு உங்களை அமுக்கி போட தயவு செய்து நீங்கள் இனி அனுமதிக்க கூடாது என்று வேண்டினார். விடை பெற்றார். அடுத்த மணி நேரத்திலேயே இறகுகள் ஓட்டலில் டேவிட்டை சந்தித்தார் பாய்ரோ. ஹென்ரியிடம் கேட்ட அதே கேள்வியை இவரிடமும் கேட்டார் பாய்ரோ. எதுவும் கலைந்திருக்கவில்லை சார். ம்ஹும், கிடையாது. கலைத்து போட்டார் போலிருந்ததா, கவிழ்ந்திருந்ததா என கேட்கிறீர்கள் இல்லையா? ம்ஹும். சரி என்று ஏற்றுக்கொண்ட பாய்ரோ, இப்பொழுது இந்த கோணத்தில் பாருங்கள். கிசலியின் மேஜையிலிருந்து ஏதாவது விடுபட்டு போயிருந்ததா, காணாமல் போயிருந்ததா, அல்லது புதிதாக ஏதாவது இருந்ததா என கேட்டார்.
டேவிட் சிந்தனையோடு பேச ஆரம்பித்தார். ஆ, இப்பொழுது நினைவிற்கு வருகின்றது சார். அங்கு ஒன்றினை கவனித்தேன். போலீஸ் வந்து துலாவிச் சென்ற பிறகு மேடம் கிசலியின் மேஜையை சுத்தம் செய்யும் போது அதனை கவனித்தேன் சார். ஆனால் இப்படி எதையாவது எதிர்பார்த்துதான் நீங்கள் கேட்கிறீர்களா என எனக்கு விளங்கவில்லை. இருந்தாலும் சொல்கிறேன். இறந்து போன கிசலியின் கோப்பையில் இரு ஸ்பூன்கள் இருந்தன என்பதுதான் அது. அவசர அவசரமாக நாங்கள் பணிவிடை செய்யும் போது இது போல ஏதாவது நேர்வது உண்டு. இது ஏன் என் மனதில் அப்படியே பதிந்துள்ளது என்றால், ஒரு கோப்பையில் இரு ஸ்பூன்கள் இருந்துவிட்டால் அது குறித்து ஒரு மூட நம்பிக்கை உண்டு. அது அப்பொழுது நினைவிற்கு வந்தது. அதனால் கோப்பையில் இரு ஸ்பூன்கள் அமையும் நபருக்கு உடனே கல்யாணம் நடக்குமா? வேறு யாருடைய கோப்பையிலையாவது ஒரு ஸ்பூன் குறைந்திருந்ததா? இல்லை சார், நான் கவனிக்கவில்லை. இது அவசர கதியில் நடந்ததா கூட இருக்கலாம். சென்ற வாரம் இப்படித்தான் மீன் வறுவல் அளித்தோம். அப்பொழுது ஒரு தட்டில் இரண்டு கத்திகளை வைத்து விட்டேன். ஒன்று வைப்பதுதான் வழக்கம். ஆக மொத்தத்தில் இனி பயணிகளின் மேஜையின் அளவினை சிறிதாக்கிவிட வேண்டும் என்ன சொல்கிறீர்கள்? அப்பொழுதுதான் என்ன வைக்க வேண்டுமோ அதை மட்டும் வைத்துவிட்டு நாம் திரும்பி திரும்பி விடுவோம். அதிகப்படியாக மறதியாக கூட அங்கு எதையாவது விட்டு வைக்க இடம் இருக்காது இல்லையா? பாய்ரோ மேலும் ஒரு கேள்வியை, சற்றே நகைச்சுவையான வகையில் அமைந்த கேள்வியை கேட்டார். பிரெஞ்சு பெண்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் டேவிஸ்? ஆங்கிலேய பெண்களே எனக்கு எதேஷ்டம் சார். இப்படி இளமை புடைக்க சொன்ன டேவிஸ் அவரை கடந்து வெண்ணிற கூந்தல் அலைப்பாய போய்க் கொண்டிருந்த ஒரு இளைய ஆங்கில பெண்ணை மூச்சடைக்க துளைக்க ஆரம்பித்தார். அத்தியாயம் பதினேழு முடிந்தது. அகதா.